பேரவைத் தலைவர் அவர்களே, கழிவுநீரகற்று வாரியத்தில் ஏற்கனவே பாதாள சாக்கடை திட்டம் இருக்கின்ற இடத்தில் செப்டிக் டேங்கோ அல்லது லாரியின் மூலமோ கழிவுநீரை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது என்பதுதான் சட்டம். ஆனால் அதை மீறி செய்கின்ற போது ஒரு தண்டனை என்பது பெரிய தொகையாக இருக்கிறது. சிறிய குற்றங்களுக்கு சிறிய தொகையாகவும் பெரிய குற்றங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுக்கவும் தான் ரெண்டு பகுதியாக பிரித்திருக்கிறோம். எஸ்சி சிக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. மேல்முறையீடு என்பது எம்டிக்கு இருக்கிறது. ரெண்டாவதிலே குறைவாக குற்றம் செய்தவர்கள் 500, முதல் முறை குற்றம் செய்தால் 500 என்றும் பிறகு 1000, 5000, 10,000 என்று வருகிற போது 60 நாட்களாக மேல்முறையீடும் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. எனவே அது சரியாக இருக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொண்டு வந்திருக்கிற சட்டம் என்னவென்று சொன்னால், பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிறது, அதில் இணைப்பை பெறாமல் செப்டிக் டேங்க் மூலமாக வைத்துக் கொள்கிறார்கள். அவை சுத்தம் செய்வதற்கு அரசுடைய அனுமதி பெறாமல் சென்று சில அங்கே ஆக்சிடென்ட் நடக்குது. அதை தான் தடுக்க வேண்டிதான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. எனவே இப்போ அது மழைநீர் வடிகாலாக இருந்தாலும் சரி, அது செப்டிக் டேங்கிலிருந்து வருகிற தண்ணியாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் கழிவுநீர் வாய்க்கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே தேங்கி நிற்பதற்கு காரணம் பல்வேறு இடங்களிலே பல பணிகள், சாலை பணிகள் நடக்கிறது, மெட்ரோ திட்ட பணிகள் நடக்கிறது. அதனால்தான் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அதையும் பார்த்து இப்போது சரி செய்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்கும் தண்ணீர் தேங்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அதுபோல் வாகனங்கள் குடிநீர் நம்முடைய சென்னை பெருநகர குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலமாக அனுமதி தரப்பட்டு அந்த அனுமதி பெற்ற வாகனங்கள் தான் எடுத்து செல்ல முடியும். அனுமதி பெற்றிருக்கிற வாகனங்களுக்கு GPS கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது. எங்காவது வேறு இடத்தில் தவறான இடத்தில் அவர்கள் கொட்டி விடுவார்கள், ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுத்து பறிமுதல் செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நீங்கள் டிக்கி என்ற ஒரு அமைப்பு டெல்லியிலிருந்து கொண்டு வந்து உங்கள் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அதில் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இப்போ கழிவின அந்த பகுதியில் வேலை செய்த துப்புரவு பணியாளருடைய பிள்ளைகளுக்கு 60 பிள்ளைகளுக்கு மேலாக வாகனங்கள் வழங்கி அந்த பணியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே தவறான இடத்தில் எங்காவது நல்ல இடத்தில் அந்த தண்ணீரை கொட்டு விட்டு செல்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அது செய்யப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1998ஆம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தின் பிரிவு 3இன் படி ஒரு உள்ளாட்சி பகுதியினை குறைந்தபட்சம் 10,000 மக்கள் தொகையும் 30 லட்சம் வருமானம் கொண்டுள்ளவற்றை பேரூராட்சியாகவும், 30,000 மக்கள் தொகை 50 லட்சம் வருமானம் உள்ளவற்றை நகராட்சியாகவும், 3 லட்சம் மக்கள் தொகையும் 30 கோடி வருமானம் உள்ளவற்றை கொண்டவற்றை மாநகராட்சியாக ஆக்குவதற்கு தான் ஏற்கனவே 98ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டது. இப்போது இந்த அவசர சட்டம் கொண்டு வருவதற்கு காரணமே மாவட்ட தலைநகர், பெரிய சுற்றுலா நகரங்கள், கோயில்கள் இருக்கிற இடம், அதிகமான மக்கள் கூடுகிற இடங்களிலே, அதே போல் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் அது போன்று இருக்கின்ற இடங்களெல்லாம் தரம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை தளர்த்தி, அரசு நினைத்தால் குறைவாக மக்கள் தொகை இருந்தாலும் வருமானம் குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கு வசதி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை திருத்தி அதை தரம் உயர்த்துவதற்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொன்னது போல ஒரு நான் ஊராட்சியாக இருக்கிறதை பேரூராட்சியாக ஆக்க தேவையில்லை என்று பல இடங்களிலே சொல்கிறார்கள். அதற்கென்று ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரோடு அவருடைய ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அவரிடம் விசாரிக்கிறார்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த கிராம மக்கள் தேவையில்லை என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக தலைமைக்கு சொல்ல இருக்கிறார்கள். இதில் ஒரு சங்கடம் என்னவென்று சொன்னால், ஒரு பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னொரு பகுதி தன்னோடு வந்து இணைந்து விட்டால் தான் மீண்டும் தலைவராக வர முடியாது என்ற நோக்கத்திலே இணைக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். மக்கள் தொகை கணக்கிட்டால் 7000 8000 பேர் இருக்கிறார்கள். ஒன்று ஊராட்சியாக பிரிக்க வேண்டும் அல்லது தரம் உயர்த்த வேண்டும். இதுதான் நோக்கம். கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கருத்தை கேட்டுதான் அது செய்யப்படும். வணக்கம். அதே போல
பேரூராட்சிக்கு மக்கள் தொகை எவ்வளவு? பேரூராட்சி மக்கள் தொகை
பேரூராட்சிக்கு மக்கள் தொகை 30,000 30,000 30 லட்சம் பேரூராட்சி.
30,000. இல்ல டவுன் இல்ல கிராம பஞ்சாயத்துல எவ்வளவு இருந்தா அந்த டவுன் பஞ்சாயத்து ஆக்கலாம்.
பேரூராட்சிக்கு 10,000 மக்கள் தொகை இருக்கு. இது மாணவ எது நீங்க சொன்ன மாதிரி காலையிலேருந்து ராஜேஷ் தான் கொஞ்சம் குழம்பிருக்காரு. உங்க சொந்தக்காரர் தான் பார்த்து கொஞ்சம் சொல்லணும்.
இல்ல நம்ம ஜி.கே. மணி பக்கத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம்.
பாய் பாய்
மௌலானா
இருங்க, நான் பதிலே சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளே வந்துருச்சு.
உட்காருங்க, மௌலானா உட்காருங்க.
நீங்க ஓகே பாய். இப்போ மாண்புமிகு மணி அவர்கள், ஜி.கே. மணி அவர்கள் கேட்டுக்கொண்டார், இந்த பகுதியெல்லாம் தரம் உயர்த்தப்பட வேண்டும். அதற்காக தான் இந்த சட்டம் வந்திருக்கிறது. அரசு நினைக்கின்ற போது குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 11 இடங்களிலே கிராம ஊராட்சியில் இருக்கிறது, அதை தரம் உயர்த்துவது. அதே போல பல இடங்கள் குறிப்பாக அதிக சுற்றுலா பயணம் வருகிற இடங்கள் ஊராட்சியாக இருக்கிறது, அதை தரம் உயர்த்துவதற்காக தான் இந்த சட்டம் வரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. ஊரக தொழில்துறை செயலாளர் தலைமையில் எங்கள் துறையினுடைய செயலாளர் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி மக்களினுடைய கருத்தை கேட்டு தான் இந்த பணியெல்லாம் செய்ய இருக்கிறது. உங்கள் கருத்து கேட்டுக்கிறேன். நீங்கள் நான் சொன்னல, நீங்கள் அடுத்த ஊர் வந்துட்டால் நீங்கள் ஊராட்சி தலைவராக வர முடியாதுங்கிறதா சேர்க்க முடியாதுன்னு சொன்னால் அது எப்படி சரியாக வரும்? அவர் நகராட்சி வேளச்சேரியில் இருக்கிறார், பூரா நகர பகுதி. எந்த ஊராட்சியை பற்றி அவர் சொல்கிறாருன்னு தெரியல. நீங்கள் டவுனில் இருக்கிறாள் பாய், நீங்கள் டவுனில் இருக்கிறாள், நீங்கள் மேலே. எனவே அது எந்த இடமாக இருந்தாலும் இப்போது வந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் 56க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கள் பகுதியை நகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரூராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் கருத்தை கேட்கிறோம், மக்களுடைய கருத்தை கேட்கிறோம். பொதுவாக அனைவருடைய கருத்தை கேட்டுதான் அந்த பணி செய்யப்படும்.